நீங்க ஒரு விஷயம் பண்ண போறீங்க ஒரு லட்சியத்தை அடையறதுக்கு இருக்கீங்க ரொம்ப நல்லது அது ஏங்க ஊரெல்லாம் தம்பட்ட அடிச்சுட்டு தெரியணும் தெரியுமா நான் என்ன பண்ண போறது தெரியுமா வர்றவங்க போறவங்க என்னாகும் அந்த காரியம் வழங்காமையே போய்டும் நீங்க சொல்லி அவங்க சந்தோஷப்படுவாங்க நான் நினைக்கிறீங்க இந்த உலகத்துல யாரும் எதுக்காகவும் மத்தவங்களுக்கு சந்தோஷப்படுறதே கிடையாது அமைதியா இருங்க அமைதியா வேலை செய்யுங்க அமைதியா போங்க அமைதியா வாங்க நீங்க வேலை செய்யறது யாருக்குமே தெரியக்கூடாது உங்க வீட்டுக்கு இருக்கிறவங்களுக்கு கூட தெரியக்கூடாது அதே மாதிரி இன்னொரு விஷயம் எதுக்காகவும் யாருக்கிட்டையும் போய் உதவி கேட்டுறாதீங்க நீங்க சின்ன உதவி கேட்கலாம் அவங்களும் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்குவோம் அது அவங்க ஆயுசு முழுக்க சொல்லி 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 காட்டுவாங்க மத்தவங்களுக்கு ஏ என்னாலதான் அவன் பெரியாள்னான்னு தெரியுமா ஏ நான் அவனுக்கு இந்த உதவி பண்ணிருக்கேன் தெரியுமா ஏ அவன் என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமா ஒன்றையண்ணா உதவி பண்ணிட்டு ஆயிரம் கோடிக்கு பேசுவாங்க